இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்காரு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்னா தமிழ் பேரே இல்லைங்கிறது தெரியறதுக்கே இவருக்கு இத்தனை வருஷம் ஆச்சா? திருமாவளவன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழனை போய் ஏன் கேட்குறீங்க? ஸ்டாலினை கேட்கணும்ல. எப்பா உன் பேர் தமிழ் கிடையாது, இந்தியாவிலே இருக்கிற ஒரு பேர் கிடையாது. உதயநிதி வந்து தமிழ் பேரா? இன்பநிதி தமிழ் பேரா? கலாநிதி தயாநிதின்னு வச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் தமிழ் பேரா? நீங்க ராஜராஜ சோழனி ராஜேந்திர சோழனி பேர் சொல்லக்கூட தகுதி கிடையாது திருமாவளவன் அவர்களுக்கு. பேரை பத்தி பேசுறதுன்னா இவரோட அப்பா பேரு ராமசாமி, அப்பன் பேரை மாத்திரம் யாராவது நீ பாத்திருக்கீங்களா? அதுவும் அவங்கள வந்து அவன் இவன் பேசுறாரு, அவனுங்களால நான் மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு. உங்களையே ஒரு மனுஷரா இங்க எவனும் மதிக்கிறது கிடையாது. அவங்க எம்பியை குரல் கொடுக்குறாரு, என்னங்க பட்டியலின மக்கள் மீதான தாக்குதலுக்கு குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது மற்ற ஸ்டேட்டை விட கம்பேர் பண்றப்ப இங்க கம்மியா இருக்கு. இப்படிலாம் நடந்துட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா நடுவில் ஏதாவது பேச்சு முடிச்சிருக்கா பாத்தீங்களா? ஏன்னா கூட்டணிக்கு சீட்டு வாங்கணும், பெட்டி வாங்கணும், அமௌண்ட் வாங்கணும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? தோழமை சுட்டுதல் அப்படியே வலிக்காம எல்லாம் பண்ணுவாங்க. முதல்வர் வந்து தன்னைத்தானே ஒரு காமெடி பீஸ் ஆக்கிக்கிறாரு. இப்ப பசங்களாம் கீழே வந்து என்ன தெரியுமா கேட்குறாங்க, முதல்ல அந்த பைக்கை சைடு ஸ்டாண்டை எடுத்து விட்டு நிற்க முடியுமா அவரால் அந்த வெயிட்டுக்குங்கிறாங்க. அதோட பேர் வந்து சுசுகி ஹயபுசா. அதை முதல் அவரால் சொல்ல முடியுமா சொல்லுங்க? துண்டு சீட்ல எழுதி கொடுத்தாலும் டங்கு ரோல் ஆகாம அதை பேர் சொல்லுவாரா? காமராஜர்னா கல்வி கண் திறந்தவர், அம்மா அப்படின்னா பெண்கள் பாதுகாப்புல பிறந்தவங்க, எம்ஜிஆர் அப்படின்னா நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்து, அந்த மாதிரி காமெடி பீஸ் தமிழக வரலாற்றுல ஒரு காமெடி பீஸ் முதல்வர் அப்படின்னா அது ஸ்டாலின். எங்க டெய்லி டெய்லிங்க, என்னைக்கோ ஒரு நாள் வாரத்துல ஒரு நியூஸ், மாசம் ஒரு டெய்லி டெய்லி நியூஸ் பேப்பரை திறந்தா, சோசியல் மீடியா ஓபன் பண்ணா எத்தனை கொடுமைகள் அக்கிரமங்கள் நடக்குது. இங்க தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? காவல்துறை கையில வச்சிருக்க முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஹயபுசா இரும்புக்கரம் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஹயபுசா ஓட்டிட்டு இருக்கு.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜக நிர்வாகி சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கங்கம்மா.
மேம், இப்போ திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழன் இந்த மாதிரி பெயர்கள், ராஜேந்திர சோழன் மாதிரி பெயர்கள்லாம் வந்து தமிழ் பெயரே அல்ல, அவங்கனால தான் வந்து இப்போ இந்த சமஸ்கிருதம் மற்றும் பார்ப்பனியர்கள் உள்ளே வந்தாங்கன்ற மாதிரி அந்த டோனில் பேசியிருக்கிறார் மேம்.
இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்காரு. ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்னா தமிழ் பேரே இல்லைங்கிறது தெரியறதுக்கே இவருக்கு இத்தனை வருஷம் ஆச்சா?
ம்
அவரோட சுத்தமான பேர் என்ன? அருள்மொழிவர்மன்கிறது அவரோட பேரு. இன்னொன்னு, அந்த காலத்துல தமிழும் சமஸ்கிருதமும் இணைந்தே தான் பயணிச்சது. சமஸ்கிருதம் அலுவல் மொழியா வந்து பயன்படுத்தப்பட்டது. நான் கேட்கிறேன், திருமாவளவன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழனை போய் ஏன் கேட்குறீங்க? ஸ்டாலினை கேட்கணும்ல. எப்பா உன் பேர் தமிழ் கிடையாது, இந்தியாவிலே இருக்கிற ஒரு பேர் கிடையாது. உதயநிதி வந்து தமிழ் பேரா? இன்பநிதி தமிழ் பேரா? கலாநிதி தயாநிதின்னு வச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் தமிழ் பேரா? இதெல்லாம் கேட்கறதுக்கு இது தேவையில்லாத பேச்சு. இது என்னன்னா, எலெக்ஷன் நேரத்துல இங்க ஊருப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு, ஆட்சி நடத்த துப்பு இல்ல, கூட நீங்க உட்கார்ந்துருக்கிற கூட்டணியில உட்காந்துட்டு நீங்களாம் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு மக்கள் காரி துப்புறாங்க. ஏன்னா இப்ப ஓட்டு கேட்க போகணும். அப்ப இவங்ககிட்ட கிடைக்கிறது ஒரே என்னன்னா கேவலமான மொழி அரசியல், இனவாதத்தை தூண்டுறது, மதவாதத்தை தூண்டுறது. இப்ப சம்மந்தமே இல்லாம இப்ப ராஜராஜ சோழனை நீங்க எடுத்தீங்கன்னா உடனே இதுக்கு எல்லாரும் இப்ப எல்லாரும் இது பண்ணுவாங்க. என்ன பண்றது, அப்படியே ஒட்டுமொத்த கவனத்தையும் வந்து திசை திருப்புறதுக்கான வேலை இது. நீங்க ராஜராஜ சோழனி ராஜேந்திர சோழனி பேர் சொல்லக்கூட தகுதி கிடையாது திருமாவளவன் அவர்களுக்கு. பேரை பத்தி பேசுறதுன்னா இவரோட அப்பா பேரு ராமசாமி. அப்பன் பேரை மாத்திரவங்க யாராவது நீ பாத்திருக்கீங்களா? அப்பா பேரை மாத்தி நீங்க ஆரம்ப காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவர் திருமாவளவனுக்கு இன்சியல் வேற போட்டிருப்பாரு. இப்ப அப்புறம் இப்ப வந்து தொல் திருமாவளவன் மாத்திருக்காரு. அப்பா பேரை தொல்காப்பியன்னு மாத்திருக்காரு. உங்க அப்பா பேரு ராமசாமி. அப்ப என்ன அப்பா பேரை மாத்தினா நீங்க வந்து இந்த பட்டியலின இதுல அடையாளத்துல இருந்து மேல வந்துருவீங்களா? அப்போ நீங்க எல்லாம் பேரை பத்தி பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு அப்படின்றது எங்களுக்கு ஒன்றும் தெரியல. இன்னொன்னு ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்லாம் நீங்களாம் நீங்க குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருக்கவங்க. அவங்க எல்லாம் பாரத தேசம் தாண்டி போய் தங்களோட எல்லைகளை நிறுவிட்டு வந்தவங்க. இன்னைய வரைக்கும் வந்து அந்த கடல்ல வந்து இந்த கப்பலை எப்படி இந்த மாதிரிலாம் விட்டாங்க செஞ்சாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஆராய்ச்சி. ஆயிரக்கணக்கான குதிரைகள், நூற்றுக்கணக்கான யானைகளை கப்பல்ல ஏத்தி கொண்டு வந்திருக்காங்க. எப்போ? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நீங்க இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த குஜராத்ல இருந்து இங்க உட்கார கஞ்சாவை தடுக்க முடியல, துப்புல உங்களுக்கு. ஆ துறைமுகம் வழியா வருது, கடல்ல வருதுன்னு நீங்க என்ன பண்றீங்க? நடுவுல இருக்க ஸ்டேட்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இங்க மட்டும் என்ன நடந்துட்டு இருக்கு? தே நாட்டுல வெளியில வர துப்புல கோலம் போட வந்த பொண்ணை இது பண்ணி மறிச்சு இது பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க அத்தனை பேர் கட்டிட்டு போட்டு கொய்யெழுத்து கொள்ளை அடிச்சுட்டு போறானுங்க. வீட்டு வாசல்ல காலையில எந்திரிச்சு கோலம் போட பெண்கள் பயப்படுறாங்க. அந்த நிலைமையில தமிழ்நாடு இருக்கு. பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் தினம் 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 வந்த மணியமா இருக்கு. அதை கேட்க துப்புல இப்ப இங்க இருந்து போயிட்டாரு ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் கம்பு சுத்துறதுக்கு. இது என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டான ஒரு வெறுப்பு பேச்சு. அதுவும் அவங்கள வந்து அவன் இவன் பேசுறாரு, அவனுங்களால நான் மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு. உங்களே ஒரு மனுஷரா இங்க எவனும் மதிக்கிறது கிடையாது. நீங்க என்ன அவங்கள பத்தி மதிக்கிறீங்களா என்னன்னு கேட்கறது. யாரையாவது ஒருத்தவங்களை ஆகா அப்படின்னு மதிச்சோம்னா அவங்கள பத்தி சொல்லலாம். உங்களே யாரும் இங்க மனுஷரா மதிக்கிறது கிடையாது, உங்க கூட்டணிக்குள்ளேயே உங்களை மதிக்கிறது கிடையாது. இல்ல நீங்க என்ன ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை பத்தி எல்லாம் பேசுறாங்க அப்படின்றதே வந்து நமக்கு ஒன்றும் புரியல.
மேம் அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு எவ்வளோ சீட்டு வரும், எந்த மாதிரி வருன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பேசப்படுதா என்ன?
இல்ல அதுதான் இப்ப இருக்காருன்னு காமிச்சுக்கணும்ல அவரை. இப்ப நடுவுல எல்லாம் இப்ப வேங்கை வயலுக்கெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சு அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் அதிகமாயிட்டு இருக்கு. அங்க எஸ்சி எஸ்டி வாரியம் கேள்வி கேட்டிருக்கு, ஏங்க அவங்க ஆட்சியில இவ்வளவு தாக்குதல் அதிகமா இருக்கு? அவங்க எம்பியே குரல் கொடுக்குறாரு, என்னங்க பட்டியலின மக்கள் மீதான தாக்குதலுக்கு குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது மற்ற ஸ்டேட்டை விட கம்பேர் பண்றப்ப இங்க கம்மியா இருக்கு. இப்படிலாம் நடந்துட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா நடுவுல ஏதாவது பேச்சு முடிச்சிருக்கா பாத்தீங்களா? ஏன்னா கூட்டணிக்கு சீட்டு வாங்கணும், பெட்டி வாங்கணும், அமௌண்ட் வாங்கணும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? தோழமை சுட்டுதல் அப்படியே வலிக்காம எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இப்போ என்ன பேசுறதுன்னா இப்போ நாங்கள் இருக்கோம்னு காட்டணும். இப்போ இவர் இப்படி சொன்ன உடனே ஒட்டுமொத்த பேர் எல்லாம் பொங்கி எழுவாங்க. ஏன்னா ராஜராஜ சோழனை பேசுனா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு தமிழனா இருக்கவனுக்கு கோவம் வரும்.
இங்கே ஓங்கோல்லேருந்து வந்தவங்க இல்லை பேரை மாற்றிக்கிட்டவங்க வேற அடையாளத்தோட வந்தவங்களுக்கெல்லாம் இங்கே என்னோட தமிழ் ராஜா இப்படி ஒரு ராஜா இருந்தார் அப்படின்னு சொல்றதுல உனக்கு என்ன பெருமை இருக்க போகுது? அப்போ உனக்கு அவங்கள பார்த்தா கடுப்பு வரதான் செய்யும், எல்லாம் வரதான் செய்யும். நீங்கள் அவரோட விழாக்கெல்லாம் எடுத்து சிறப்பாக நடத்த மாட்டீங்க, அவங்களோட விழாக்கெல்லாம் போக கூட மாட்டீங்க. தமிழனா இருக்க ஒவ்வொருத்தனுக்கும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் சொன்னால் கோவம் தான் வரும். அப்போ அதை பத்தி நீங்க பேசி இப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் பாருங்க, இன்னைக்கு எல்லாரும் அவங்களோட எதிர்ப்பை தெரிவிப்பாங்க, கண்டனத்தை பதிவு பண்ணுவாங்க, பரபரப்பா இருக்குல்ல பாருங்க தமிழ்நாடு முழுக்க நான் பேசப்பட்டேன் பார்த்துக்கோங்க, கவனத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி அதுக்கு ஒரு பேரத்தை போட்டு அதுக்கு ஒரு ரேட்டை ஏற்றுவாங்க. இந்த அரசியல் தான் நீங்க பண்ணிட்டே ஒழிஞ்சு மக்களுக்கான அரசியல், ஆக்கப்பூர்வமான அரசியல், பட்டியலின மக்களுக்கான அரசியலை நீங்க என்ன முன்னெடுக்கிறீங்க?
ம்
அதுதான் நாங்கள் கேட்குறோம் உங்கள்கிட்ட.
ஓகே மேம். அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி பீகார் சம்மந்தமான ஆட்களை வந்து ஒரு ட்ரிபிள் மர்டர் மூணு பேர் தனியாயமாக கொண்டிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹயபூசா பைக்கில் உட்காந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற மாதிரி நாடகம் பண்ணுறாரு.
இல்லை ம உண்மையாலுமே இது மக்கள் எப்படி பார்ப்பாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு ஸ்டாலின் கூட இருக்கிற அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்றதே தெரியல. நம்ம எப்படி எப்படி இருக்குன்னா, இந்த காமெடியிலன்னு சொல்லுவாங்கல்ல, வடிவேல் சொல்லுவாங்கல்ல, என்ன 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 இழுத்து போட்டு அடிக்கிறேன்னா டே அதை விட்றா அண்ணன் படுறா ஆம்ஸ் எப்படி ஃபிக்ஸா ஃபிட்டாக வச்சிருக்கேன் படுறாமால்ல வடிவேல், அந்த மாதிரி. ஏன் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா டெய்லி டெய்லி ஓட விட்டு வெட்டுறாங்கன்னா அதெல்லாம் தேவையா? தலைவரை பாரு ஜிம்முக்கு போறாரு பாரு, எப்படி அந்த இதை கீழே பிடிச்சி இழுக்க மாட்டார், இவர் மேலே ஏறி நிற்பாரு, அதுலேயும் காமெடி பாரு தலைவர் எப்படி இது பண்றாரு பாரு அப்படிங்கிறீங்க. அதுக்கடுத்து ஐயோ என்னையா இங்கே முதலீடே ஒன்றுமே வரல, இங்கே வரதெல்லாம் எல்லாமே பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கு, இங்கே என்ன இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுறது என்னன்னு கேட்டால் அதை விட இங்கே பாரு எங்கள் தலைவர் ஃபாரின்ல போய் சைக்கிள் ஓட்டுறாரு பாரு, புறாவுக்கு தீனி போடுறாரு பாரு, அங்கே போய் இப்படி நின்றுக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் கொடுக்குறாரு பாருன்னு அது ஒரு காமெடி பண்ணுறீங்க. இப்போ என்னன்னா தொடர்ந்து பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. டெய்லி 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 எங்கே தொடர்ந்தாலும் அங்கே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை, அதுவும் கூட்டு பாலியல் வன்கொடுமை தமிழக வரலாறுலேயே அதிகமாயிருக்கு. இந்த மாதிரி பத்து பேர் சேர்ந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணுறது, இருபது பேர் இது பண்ணுறது, இப்போ அஞ்சு பேர் இது பண்ணுறது, இந்த மாதிரி கூட்டு பாலியல் வன்கொடுமை, அந்த அதுக்கு தொடர்ந்த படுகொலை, இது தொடர்ந்து அதிகமாயிட்டு இருக்கு. நியூஸ்லேயும் இந்த டெய்லி வந்துகிட்டு இருக்கு. பொதுமக்களும் அச்சத்தில் இருக்காங்க. ஆனால் முதல்வர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுலேருந்து டீவியேட் பண்ணுறாராம். இப்போ அந்த பைக்கில் உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறாரு. நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாமல் இப்போ என்ன ஆகுறாருன்னா முதல்வர் வந்து தன்னைத்தானே ஒரு காமெடி பீஸ் ஆக்கிக்கிறாரு. இப்போ பசங்களாம் கீழே வந்து என்ன தெரியுமா கேட்குறாங்க, முதல்ல அந்த பைக்கை சைடு ஸ்டாண்டை எடுத்து விட்டு நிற்க முடியுமா அவரால் அந்த வெயிட்டுக்குங்கிறாங்க. கடைசியில் பார்த்தா சைடு ஸ்டாண்டு போட்டுட்டு தான் அதில் நிற்கிறாரு. ஸ்டாண்டை எடுத்தாலே அதில் போட முடியல. அடுத்தது அதோட பேர் வந்து சுசுகி ஹயபுசா, அதை முதல் அவரால் சொல்ல முடியுமா சொல்லுங்க? துண்டு சீட்டில் எழுதி கொடுத்தாலும் டங்கு ரோலாகாம அதை பேர் சொல்லுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன பசங்க கிட்ட அசிங்கப்படுறீங்கல்ல, எதுக்குங்க இந்த வேலை உங்களுக்கு? முதல்வர்னா அதாவது ஒவ்வொரு விஷயங்களும் அந்தந்த வயசுக்கு தகுந்த அந்தந்த பொறுப்புக்கு தகுந்த மெச்சூரிட்டி வரணும். ஒரு தலைவரா நான் ஒரு பதினஞ்சு வயசு புள்ள ஓடி பிடிச்சி சில்லாக்கு சில்லாக்கு வருது, பல்லாங்குழி விளையாடுது, பாண்டி விளையாடுது, ஊஞ்சல் ஆடுது அப்படின்னா அது நல்லா இருக்கும். அதே நாற்பது வயசுல ஒரு லீடரா அந்த பொண்ணை பாக்குறப்ப அந்த லீடர் போய் அது மாதிரி செய்யணும்னா சிரிப்பாங்களா இல்லையா?
அதுதான் நாங்கள் சொல்றோம். ஒரு பொம்மை முதல்வராக இருக்காரு, ஒரு விளம்பர மாடல் மோகத்துல இருக்காரு, போட்டோ ஷூட்ல இருக்கிறாரு, இதுலயே தான் அவர் காலத்தை ஓட்டிட்டு இருக்காருன்னா இவரோட கவனம் எப்படி நாட்டு மக்களுக்கு என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், இங்கே இவ்வளோ பிரச்சனையா இருக்கே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம், அதை பற்றிலாம் இவர் எப்போ யோசிப்பார்? அப்போ இவர் காமெடி பீஸ், அதாவது இனிமேல் தமிழக வரலாற்று எழுதி வச்சுப்பாங்க, காமராஜர்னா கல்வி கண் திறந்தவர், அம்மா அப்படின்னா பெண்கள் பாதுகாப்புல எப்படி இருந்தவங்க, எம்ஜிஆர் அப்படின்னா நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்து, அந்த மாதிரி காமெடி பீஸ் தமிழக வரலாற்றுல ஒரு காமெடி பீஸ் முதல்வர் அப்படின்னா அது ஸ்டாலின் அப்படின்ற பேரை வந்து இன்னைக்கு அவர் வந்து அந்த பட்டத்தை எடுத்துட்டு போயிருக்காரு.
ஐயோ, பட் இருந்தாலுமே அவர் ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாரு அப்படின்னா, மோடி அவர்கள்லாம் இங்கெல்லாம் வந்துட்டு சுட்ட வடையே பழைய வடையே சுட்டுட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு மேம்.
வாயில வடை சுடுறதை பத்தி ஸ்டாலின் பேசலாமா? நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? எதையாவது நிறைவேத்துனீங்களா? ஒரு பெரிய பெட்டியை போட்டு பூட்டினீங்க, அலிபாபா அண்டா கா கசம்ங்கிற மாதிரி, அதுக்கான மந்திரத்தை மறந்துட்டாங்களா? என்ன திறந்தாலும் அது திறந்துட்டு சீசம்னு திறக்க மாட்டேங்குது அந்த பெட்டி. நூறு நாள்ல தீர்வு தருவேன்னாங்க, பண்ணாங்களா? கிடையாது. இப்போ அதிமுகவில் பாருங்க, ஃபுல்லாக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஃபுல் கேம்பெயினை இந்த அப்பாவின் ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சின்னு சொல்லி ஒவ்வொரு வீடு வீடாக ஒரு ஆப் வச்சுட்டு ஒரு சின்ன எடுத்துட்டு போறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு அப்போதைக்கு இருந்த ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல இருந்த விலைவாசியோட இப்போ இருந்த உங்களோட என்ன பால் எவ்வளோக்கு வாங்குறீங்க, காய்கறி எவ்வளோக்கு வாங்குறீங்க, அரிசி எவ்வளோக்கு வாங்குறீங்க, கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறீங்க எல்லாம் எடுத்து போட்டு பார்த்தா இந்த நாலே முக்கால் வருஷத்துல ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் கூட போகுது செலவு. என்னாச்சு? ஒம்பது லட்சம். நீங்கள் இன்னைக்கு என்ன அதில் என்னென்ன செலவு பண்ணியிருக்கலாம், எவ்வளோ இது பண்ணியிருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே ஆட்சியில் கொடுத்த நலத்திட்டங்கள்லாம் நிறுத்தியிருக்காங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி பார்த்தா அதுவும் தனியாக ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு வருது. அங்கே போய் அவங்களே எல்லாம் டைப் பண்ணி டைப் பண்ணி பிரிண்டரில் பிரிண்ட் எடுத்து எடுத்து கையில் கொடுக்குறாங்க.
ம்
இதை கையில் பார்க்குற மக்களுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ அப்படின்னு இருக்கு. பொதுவாக மக்கள் ஓடுற ஓட்டத்தில் இதெல்லாம் அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. அதை கையில் அவங்களுக்கு பிரிண்டாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் போய் இன்னைக்கு அதிமுக வந்து இதை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் போன தடவை ஆட்சியில் எவ்வளோ விலைவாசி, இப்போ என்ன விலைவாசி, பால் பாலுக்கு இந்த மாதிரி விலையேற்றி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி விலையேற்றி பெட்ரோல் விலை, டீசல். நீங்கள் என்ன பெட்ரோலுக்கு என்ன சொன்னீங்க? நாங்கள் இதுக்கு அஞ்சு ரூபா குறைப்போம், இதுக்கு மூணு ரூபா குறைப்போம். செஞ்சீங்களா நீங்கள்? செய்யலை. அடுத்து இந்த டாஸ்மாக்கு, இந்த டாஸ்மாகால பெண்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு ஓட்டுறாங்க. குடியரசு தினத்தன்னைக்கு சரக்கு விற்கிது.
ம்
அப்போ என்னதான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எதுலதான் கண்ட்ரோல் இருக்கு?
மேம், ஆனால் கனி கனி இல்லை கனிமொழி அவர்கள் ஆனால் சொல்கிறாங்களே மேம், ஐநூறு டாஸ்மாக் பக்கமாக நாங்கள் மூடி இருக்கோம் அப்படின்ட்டு.
சட்டம் ஒழுங்கு கம்ப்ளீட் கண்ட்ரோல் இல்லை. அதை எந்த ஐநூறு கண்ணு அக்காட்ட தான் கேட்கணும், அது லிஸ்ட்டை கொடுக்கணும். இது எப்படி இந்த வெளிநாட்டிலேருந்து போய் முதலீடு கொண்டு வந்தேன்னாங்கல்ல, அந்த மாதிரி எத்தனை இடத்துல மூடினீங்க அப்படின்னு கேட்டுட்டு எத்தனை அதுக்கு பதிலாக திறந்தீங்கன்றத கணக்கு சொல்லணும்.
ம்
எவ்வளோ டாஸ்மாக்கள் புதுசாக திறக்கப்பட்டிருக்கு அது நீங்கள் கவனிச்சிங்களா? முன்னெல்லாம் ஒரு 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 ஏரியா இருக்குன்னா அதில் ஒன்று ரெண்டு இருக்கும். இப்போ பார்த்தா ஒரு தெருமுக்கு திருப்பி இங்கிட்டு திரும்பினாலே இருக்குது டாஸ்மாக்கு. அவுட்ரு இன்டீரியர் கிராமத்தில் பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையா டாஸ்மாக் இருக்குது. எப்படி இப்படிலாம் டாஸ்மாக்கை கொண்டு போனீங்க? எதுக்கு டாஸ்மாக் அப்படி கொண்டு மூளை முடுக்கு பட்டி தொட்டிலாம் கொண்டு சேர்க்கணுமா நீங்கள்?
ம்
அப்படி அந்த சாராய வருமானத்தை வச்சு நீங்கள் இது பண்ணுமா? குஜராத்தில் இத்தனை மருத்துவக் கல்லூரிகள் தான் இருக்கு, இருபத்தி நாலு இருக்கு, அது ஆறுன்னு தெரியாம அது கூட தெரியாம எழுதி துண்டு சீட்டு எழுதி கொடுத்த படிக்கிறாங்க கனிமொழி அக்கா. குஜராத்தில் டாஸ்மாகே கிடையாது, சாராய வருமானமே கிடையாது. அதை சொல்ல துப்பு இருக்கா உங்களுக்கு?
குஜராத்ல இருந்தா இங்க கஞ்சா வருது, குஜராத்ல சாராய வியாபாரமே கிடையாது. அப்ப என்ன பண்ணுவீங்க? பீகார்ல எப்படி நடக்குது? பீகார்ல சாராயமே கிடையாது, டாஸ்மாக் தடை செய்யப்பட்டிருக்கு, பூர்ண மதுவிலக்கு. அப்ப நீங்க அதுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? பீகாரை பார், குஜராத்தை பாருன்னு முழுக்க முழுக்க சாராய வித்த காசுல இன்னைக்கு பெண்களோட தாலி அறுத்த காசுல உட்காந்துக்கிட்டு நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு அதுக்கு என்ன மாற்று இது பண்ணணும், தொழில்துறையை எப்படி முன்னேற்றலாம், அதுக்கு என்ன ஆல்டர்னேட் சோர்ஸு ஏதாவது பண்ணீங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி நடத்திட்டு வெத்து வாய்ச்ச உடல் விட்டுட்டே நீங்க போனீங்கன்னா மக்கள் வந்து கேட்டுட்டே உட்காந்துருப்பாங்களா? அப்ப மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ மக்களுக்கு இன்னைக்கு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இது போட்டிருக்காங்க பாருங்க, இத்தனை இந்த இந்த ஆட்சி காலத்துல ஏழாயிரத்தி ஐநூறு படுகொலைகள் நடந்திருக்குங்கிறாரு. படுகொலைகள் அப்ப என்ன அர்த்தம்? இதோ நேத்து வந்து ஒரு விவசாய கடலூர்ல உயிரோட ஓட விட்டு எரிக்கிறானுங்க. அப்படியே பாக்குறப்ப அப்படியே வயிறு பத்துது. எங்க டெய்லி டெய்லிங்க, என்னைக்கோ ஒரு நாள் வாரத்துல ஒரு நியூஸ், மாசம் ஒரு டெய்லி டெய்லி நியூஸ் பேப்பரை திறந்தா, சோசியல் மீடியா ஓபன் பண்ணா எத்தனை கொடுமைகள் அக்கிரமங்கள் நடக்குது. இங்க தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? காவல்துறை கையில வச்சிருக்க முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஹயபுசா இரும்புக்கரம் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஹயபுசா ஓட்டிட்டு இருக்கு. அப்ப இங்க கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன் இவன் எல்லாம் என்ன பண்ணுவான்? ஜாலியா அவன் ஆட்டம் போட்டுட்டு இருக்கான், அவ்வளவுதான்.
பட் இருந்தாலுமே உங்கள் பாஜக கவுன்சிலர் உமாநாதன் மேமுமே வந்து திமுக நல்லது செய்கிற மாதிரிலாம் மேம் பேசியிருக்காங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட தொகுதியில நான் என்னென்ன சொன்னனோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கேன், எண்பது சதவீதம் எனக்கு அவங்க வந்து எதுவும் இது பண்ணலன்றாங்க. இதுதான் ஒரு நேர்மையான அவங்களுக்கு அடையாளம். திமுக எப்படி பாஜக காரங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்ட இருந்து கத்துக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, மத்திய அரசு ஒத்துழைக்கலங்க, எங்களுக்கு அது கேட்டவங்க இதுக்கு நிதி கொடுக்கலங்க, அதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த அத்தனை இந்த சென்னை மாநகராட்சி இதுல இவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் கவுன்சிலர். பல வீடியோக்கள் வந்திருக்கு, இவங்க பேசுறப்பெல்லாம் எந்திரிச்சு அவங்க எப்படி கேரோ பண்ணாங்க, எப்படி இவங்களை பேச விடாம பண்ணாங்க, இது எல்லாமே நடந்துச்சு. அத்தனையும் ஓவர் கம் பண்ணி அவங்க ஒரு லீடரா என்ன பண்ணாங்க, என்னோட வார்டு மக்கள் எனக்கு எதுக்காக ஓட்டு போட்டாங்களோ அதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்றதுல குறிக்கோளை நின்று செஞ்சாங்கல்ல, அதுதான் மக்கள் என்னை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த மக்களுக்கு நான் செலுத்துற கரெக்டான உண்மையான அதுதான் விசுவாசம், நன்றி கடன், அதுதான் ஒரு அரசியல் தலைவர்கள். நீங்க என்ன பண்ணுவீங்க? கோடி கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு ஆஹ் மத்திய அரசு நாளைக்கு உமானந்தன் அம்மாவும் சொல்லியிருக்கலாம், எனக்கு திமுக ஒத்துழைக்கவே இல்லைங்க, எனக்கு ஒண்ணுமே ஃபண்டு கொடுக்கலங்க, என்னை எதுவுமே செய்ய விடலைங்க, இங்க பாருங்க அப்படின்னு உட்காந்து ஒப்பாரி வச்சிருக்கலாம். அது செஞ்சாங்களா? செய்யல. இதுதான் தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். பாஜக அப்படிங்கிறது எப்படியாவது போராடி மக்களுக்கு நல்லது செஞ்சிட மாட்டோமா, நம்மளை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன நல்லது செய்யணும், நம்ம கொடுத்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் பாஜகவோடது. அப்படிப்பட்ட லீடர்களை தான் பாஜக உருவாக்குமே ஒழிஞ்சு உட்காந்து லீடர்ஷிப்னா என்னன்னே தெரியாம நாலரை வருஷமா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்க ஒருத்தரை வந்து திமுக ஒரு தலைவரா உட்கார வச்சு அவரை முதல்வர் ஆக்கணுமே அப்படின்றத இதை ஒரு கம்பேர் பண்ணிக்கணும். ஸ்டாலின் அவர்களோட பேச்சையும் உமானந்தன் அவர்களோட பேச்சையும் ஒரு சின்ன சாம்பிள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். இன்னைக்கு தமிழக மக்கள் ஒரு கவுன்சிலரால அவங்க வார்டுக்குள்ள இவ்வளவு வேலைகளை இத்தனை எதிர்ப்புக்கு மீறி திமுகல இருக்கிற அத்தனை கவுன்சிலர்கள் எல்லாத்தையும் மீறி இந்த ஆட்சி அதிகாரத்துல என்னென்ன குடைச்சல் கொடுப்பாங்கன்னு தெரியும், இத்தனை மீறி அவங்க என்னோட தொகுதிக்கு நான் என்னோட வார்டுக்கு நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன் அப்படின்னா தமிழகம் முழுக்க நீங்க பாஜக வார்டு கவுன்சிலர்களையும் எம்எல்ஏக்களையும் கொடுக்கும் பொழுது அவங்க எப்படி உங்களோட இதை வந்து பார்த்துப்பாங்க அப்படின்றத வந்து தமிழக மக்கள் வந்து உமானந்தன் அம்மாவோட சதா பார்த்துக்கணும் சாம்பிளா.
மேம், பட் இருந்தாலுமே எல்லா சினிமா நடிகர்களுக்குமே விருது வழங்கப்பட்டு அவங்களை கௌரவிக்கப்படுறதையும் பார்க்க முடியுது மேம் திமுக ஆட்சியில்.
சினிமா நடிகர்லாம் யார் கையில பாருக்காங்க? எல்லாம் இவங்க திமுக கையில கோஷ்டி கையில தானே பாருது. எல்லாம் இவங்களோட கரகாட்ட கோஷ்டி. இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா போட்டோன்னா டன் டடக்கர டன் டடக்கரன் டான்ஸ் ஆடுவாங்க. இதே போன டேர்ம்ல வந்து லாக்அப் டெத் ஒன்னானோன்னா என்ன பண்ணாங்க கவனிச்சிங்களா? ஒட்டுமொத்த சினிமா ஃபீல்டும் ட்வீட் போடுறாங்க, இது மனித குலத்துக்கே அவமானம், ஆ ஊ ஆ ஊன்னு. அதே லாக்அப் டெத்து திமுக ஆட்சி காலத்துல எத்தனை நடந்துச்சு? யாராவது ஒரு ட்வீட்டு, ஒரு ஊன்னு ஒரு வார்த்தை இல்லை. இந்த அஜித் குமார்ன்ற ஒரு பையனை எப்படி அடிச்சு கொண்டாங்க? தமிழக மக்கள், அந்த ஊர் மக்கள் தான் இந்த விஷயத்தை பெருசாக்குனது. ஊர் மக்கள் பிரச்சனை பண்ணி பெரிய லெவல்ல போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் சோசியல் மீடியால வந்து தமிழகம் முழுக்க கொந்தளிக்குது. அப்ப கூட யாராவது வாயை திறந்தாங்களா? எல்லாரும் வாயை மூடிட்டு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு உட்காந்துருந்தாங்கல்ல. அப்போ இந்த தமிழக சினி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாம் யார் கையில வச்சிருக்கிறது? அவங்க குடுமையெல்லாம் இவங்க கையில வச்சிருக்கிறது. அப்பப்போ அவங்கள சந்தோஷப்படுத்துறோம்ல. யார் யார் பாருங்க, ஜோதிகா, இவங்க நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், எல்லாம் ஃபுல்லா நட்பு ஓட்டத்துல இருக்கிறவங்க, நண்பிகள், தோழிகள், தோழர்கள் அப்படின்னு அந்த சின்னவரோட நட்பு ஓட்டத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் விருது. அங்க அவன் என்ன பெரிய அப்படி அற்புதமான ஒரு நடிப்பை இது பண்ணிட்டாங்க, என்ன பெரிய அப்படி படத்தை எடுத்துட்டாங்க, அதெல்லாம் கேள்வி கிடையாது. நீங்க எங்களுக்கு என்ன ஆதரவா செயல்படுறீங்க, எங்களுக்காக எப்படி பொங்கி படையல் வைக்கிறீங்க? இதே அடுத்தவங்க இது வந்துட்டாங்கன்னா நமக்கு எதிராக நம்ம ஆட்சி காலத்துல நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அப்படியே மை சைலண்டா இருப்பாங்க. நீங்க யோசிச்சுக்கோங்க, இந்த நாலரை வருஷம் எல்லாரும் கோமால இருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தோத்து வீட்டுக்கு தான் போக போகுது. அடுத்து அதிமுக ஆட்சிக்கு வரும்ல, அதிமுக ஆட்சி காலத்துல இவங்க அத்தனை பேரும் கிளம்பி வந்துருவாங்க பாருங்க. ட்வீட்டெல்லாம் ஆக்டிவா போடுவாங்க, டெய்லி என்னன்னதுக்கும் அப்படியே பொங்கி எழுவாங்க. இப்ப இந்த நந்தனம் கலைக்கல்லூரியில நடந்துச்சுல, இதுக்கு நேரம் எத்தனை ட்வீட் போட்டிருப்பாங்க, எவ்வளவு பொங்கி இருப்பாங்க. இந்த பீகார்ல இந்த இந்த பீகாரி வந்த ஒரு பையனை ஒரு குடும்பத்தோட கொன்னாங்கல்ல, ரெண்டு வயசு குழந்தை தரையில அடிச்சு கொண்டிருக்கானுங்க. அதை கேட்கிறப்ப அப்படி வயித்த பத்துது. அப்போ அப்படி இருக்குன்னா இதுக்கெல்லாம் நீங்க என்ன நீங்க போட்டிருப்பீங்களா இல்லையா? இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம பேசுவோம், இதே இளைய பாரதத்துல பேசுவோம் பாருங்க. இதே போன வருஷம் டிஎம்கே ஆட்சி காலத்துல நடந்துச்சு, அப்ப இவனுங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. அதே ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தா போதும், அப்படியே தையா தக்கா தையா தக்கா தையா தக்கான்னு எல்லாம் அப்படியே புத்தீசல் மாதிரி கிளம்பி வருவாங்க. அதனால அவங்களுக்கு அப்பப்போ போடுறதை போட்டு கரெக்டாக கொடுத்து வைக்கணும்ல, அதை தெளிவா இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான்.
மேம் அதே மாதிரி இப்போ பழனியாண்டி எம்எல்ஏ அவர் வந்து ஏதோ பத்திரிக்கையில் போய் மிரட்டினா நியூஸ்லாம் வர ஆரம்பிக்குதே மேம்.
மிரட்டெல்லாம் இல்லப்பா, கொலை தா கொலை தாக்குதல் அவங்க குத்துயிரும் கொலையுமா அடிச்சு போட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க.
ஆ
அதாவது இந்த திமுக அரசுல நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இவங்க மண்ணுக்கும் கேடானவங்க, மக்களுக்கும் கேடானவங்க. இவங்க ஆட்சி காலத்துல கண்ணு முன்னு தெரியாம அந்த தமிழகத்தை மண்ணையும் மழையும் சுரண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு தனியார் தொலைக்காட்சியில போட்டிருந்தாங்க, அந்த தூத்துக்குடி அந்த பகுதிகளில் வந்து ஒரே இடத்துல இருபதுக்கும் மேற்பட்ட கல்குவாரி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது விவசாய நிலத்துக்கு பக்கத்திலேயே. நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எப்படி நீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு அந்த இயற்கை இயற்கை வளத்தெல்லாம் அழிச்சிட்டீங்கன்னா இன்னும் ஒரு மலை உருவாகணும்னா அதுக்கு எத்தனை ஆயிரம் வருஷம் லட்சம் வருஷம் ஆகும். இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு கொள்ளை அடிக்கிறவங்கள கூட்டத்தை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கொள்ளையடிக்கிற கூட்டம். இவன் படையெடுத்து வந்தானுங்க பாருங்க, இஸ்லாமியர்களும் இந்த பிரிட்டிஷ்காரர்களும். அவங்க கூட நம்ம எல்லாம் சம்பாரிச்சு வச்சிருந்த தங்கத்தையும் வெள்ளியையும் இதை தான் அள்ளிட்டு போனான். இவங்க இங்க மண்ணையே கம்ப்ளீட்டா அள்ளுறாங்க, மலையே குடையிறாங்க. என்னதான் ஏன் நடக்குது இங்க? ஸ்ரீ ஒரு ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ ஒரு பழனியாண்டி, அவருக்கு சொந்தமான குவாரி வந்து கரூர்ல இருந்திருக்கு. அதுல சட்டவிரோதமா வந்து அது அளவுக்கு அதிகமா அள்ளுறாங்கன்ற கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி விசாரிக்க இவங்க போயிருக்காங்க. நீ உண்மைனா அவங்க விசாரிக்கிறவருக்கு அதுக்கு என்ன கரெக்டான பதில சொல்லணும். இல்ல தப்புனா அவன் தப்பா சொல்றான், பொய் சொல்றான், அவன் மேல நீ கேஸ் போடணும். அதை விட்டுட்டு அது ஏகப்பட்ட குண்டர்களை கூட்டிட்டு போய் அதை நியூஸ்ல சொல்றாங்க நாற்பது பேரை கூட்டு போனாங்கிறாங்க. கூட்டு போய் அவங்க செம்ம அடி அடிச்சிருக்காங்க. அப்போ நீங்க பாருங்க, சாமானிய பொதுமக்கள் இதை பத்தி குரல் எழுப்புனா லாரியை விட்டு ஏத்தி கொண்டுட்டு இருந்தாங்களா? அந்த நியூஸ் வந்துட்டு இருந்ததா? அதுக்கடுத்து விஓ ஒரு மொரப்ப நாட்டுல ஒரு விஓ ஆஃபீஸ் பூந்து வெட்டு கொண்டாங்களா?
ஆமாம், வெட்டி கொண்டாங்க.
அடுத்து ஜக்பர் அலின்னு ஒருத்தர், அவர் வந்து என்ன, அவர் அவர் நியூடியவே போட்டார் என் உயிருக்கு ஆபத்துன்னு, அவரை கொண்டாங்களா?
ம் வீடியோவே போட்டார்.
இப்ப அடுத்து ஒரு சேனல், ஒரு நியூஸ் தமிழ்ங்கிற ஒரு பெரிய சேனலு, அந்த சேனலோட ரெப்ரசன்டேஷனா போற ஒரு ரிப்போர்ட்டரையும் அவங்க கூட இருக்கிற இவங்களை அந்த கேமராமேனையும் அடிக்கிறாங்கன்னா அப்ப இவங்களோட பலம் என்ன? இப்ப இவங்களோட தைரியம் என்ன? என்ன செஞ்சாலும் நம்ம அரசருக்கு காப்பாத்திரும். கிட்னியவே திருடணும்னு ஒண்ணும் பண்ண முடியல இப்போ வரைக்கும். ஹியூமன் டிராஃபிக்கிங்கிறது மிகப்பெரிய பெரிய பிரச்சனை இன்னைக்கு. கிட்னி திருட்டு, அது யார்? திமுக எம்எல்ஏக்கு கீழே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அது. கிட்னி திருட்டு எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்னியை திருடிட்டு போறவனையே நீங்க ஒண்ணும் பண்ணல. ஆஹ் இன்னைக்கு நம்ம ம மண்ணோட கிட்னி, நம்ம தமிழ்நாட்டோட கிட்னியை திருடுற மாதிரி உட்காந்து மண்ணை மலையெல்லாம் சுரண்டிட்டு இருக்கிறாங்க. இதோ இவர் அப்பாவை பேசிட்டு இருக்கிறாரு. ராதாபுரம் தொகுதியில அத்தனை கல்குவாரிகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆத்தரை அன்ஆத்தரைஸ்டா குடுக்குற அளவுக்கு மேல இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அத்தனை மக்கள் வந்து குரல் எழுப்புறாங்க, சமூக வலைதளங்களை போ போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன பேசிட்டு இருக்காரு? தங்க விலை ஏறிடுச்சு, அதுக்கு மோடி தான் காரணம். விட்டா ட்ரம்ப் வீட்டுல என்ன நடக்குது, வெள்ளை மாளிகையில என்ன பிரச்சனை நடக்குது, அதுக்கு மோடி தான் காரணம். ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த முடிவு எடுத்திருக்காரு, அதுக்கு மோடி தான் காரணம். ஏங்க, தங்க விலை நிறைவுங்கிறது வந்து உலக சந்தையில அது நிர்ணயிக்கப்படுது.
இன்டர்நேஷ்னல்
ம் அது வந்து வேர்ல்டு லெவல்ல அது வந்து இருக்கு. அது இது கூட தெரியாம இவங்களுக்கு என்ன தெரியுமா, மக்கள் எது எதுலலாம் அதிருப்தியா இருக்காங்களோ அந்த கோவத்தை ஃபுல்லா திருப்பி விட்டுறணும். இப்ப எல்லா மக்களும் என்ன, என்னையா இப்பதான் பார்த்தோம் எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் நாங்க, அதுக்குள்ள ஒன்னே கால் லட்சம் வந்துருச்சா தங்கம் அப்படின்னு மிடில் கிளாஸ் இருக்கவங்க நம்பிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கோவத்தை ஃபுல்லா மோடி மேல திருப்பி விடுறாங்களாம். சொல்லுவாளே, என்ன பண்ண பாக்குறியாடா அப்புறம் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கவனத்தெல்லாம் திசை திருப்புறாங்களாமா. அப்படி திசை திருப்பி எல்லாத்துக்கும் மோடி தான் காரணம்னா அப்ப மக்களே பொழிச்சுன்னு துப்பிட்டு போயிருவாங்க. ஏன்னா அப்புறம் அமெரிக்கால எப்படி விளையிறது, மலேசியால எப்படி விளையிறது, அப்ப அங்கெல்லாம் இவர் தான் ஏத்திருக்காரா? அப்போ இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை அறிவு இல்லாம நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு உங்களோட தொகுதிகள்ல அநியாயமும் அக்கிரமமும் அட்டுழியமும் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு இது இல்ல. இந்த சொல்லுவாங்கல்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில இப்ப மனுஷனை கடிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் இந்த திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு என்ன ஆயிருக்கு, அந்த மீடியாக்களையே இன்னைக்கு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த திமுக காரங்க. ஏன்னா சாமானிய மக்களை கடிச்சப்ப நீங்க அமைதியா இருந்தீங்க. இந்த ஊருக்குள்ள ஓனாய் வந்துச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, அது ஆட்டை தானே கடிக்குதுன்னு பேசாம இருப்பாங்க. அடுத்து மாட்டை தானே கடிக்குதுன்னு பேசாம இருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகும், நம்மளை தான் அட்டாக் பண்ணும். அது இந்த மீடியாக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த திமுக இருக்கிறவங்க பண்ற அநியாயத்துக்கு அட்டுழியத்துக்குலாம் வாயை மூடிட்டு இருந்தீங்க. மோடியை திட்டுறீங்களா கேவலமா? ஆ திட்டிக்கோங்க, நாங்க அதுக்கு பீப் போட்டுக்குவோம், வாய் தவறி வந்துருச்சுன்னு சொல்லிடுவோம். எங்கேயாவது குற்றம் நடக்குதா அதை பத்தி நாங்க பேசவே மாட்டோம், டிபேட் வைக்கவே மாட்டோம். அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை சோசியல் மீடியால எல்லாத்துலயும் பெரியதானதுக்கு அப்புறம் தானே நீங்க டிபேட் எடுத்தீங்க. எங்க டிபேட் எடுத்தாங்க? மீடியால எதாவது பண்ணாங்களா? சம்மந்தமே இல்லாம ஏதோ டிபேட் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்படிலாம் பண்ணீங்கல்ல, இன்னைக்கு உங்க மீடியாக்காரங்களே வெளுக்கிறாங்க அவங்க.
ம்.
இப்ப என்ன பண்றீங்க? இப்ப நீங்க என் பழனியாண்டி எம்எல்ஏ மேல என்னென்ன கேஸ்லாம் இருந்துச்சு, அவர் என்னென்னலாம் பண்ணாரு, அதெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்காங்க இப்ப. அப்போ மீடியாக்கள் எப்பவுமே நீங்க உங்களோட ரோல் என்ன, நமக்கு இங்க மிகப்பெரிய அங்கீகாரம் நம்ம மக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம சொல்ற செய்தியை உண்மைன்னு நம்புறாங்க. அப்போ உண்மையான தகவலை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும், நம்ம மக்களின் பக்கம் நிக்கணும். உங்களுக்கு இன்னைக்கு பிசினஸ் கொடுக்கறது யாரு? மக்கள். உங்க சேனலை பார்த்து உங்களோட டிஆர்பி ஏத்தி விட்டு உங்களுக்கு பிசினஸ் கொடுக்கறது மக்கள். நீங்க வாங்குற சம்பளம் மக்கள் கொடுக்கறது. அப்ப மக்களுக்கு உண்மையான செய்தியை, மக்களுக்கு ஃபேவரான செய்தியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு மீடியாக்களுக்கு அறிவு கண்ணை திறந்திருக்கிறாரு இந்த பழனியாண்டி எம்எல்ஏ. இல்லைன்னா அடுத்து இதே மாதிரி இப்ப எப்படி இவங்களை வாச்சாங்களோ அது மாதிரி எல்லா மீடியாக்களும், ஏன்னா இவங்களுக்கு தான் தைரியம் துளிர் விட்டு போச்சே. யார் அடிச்சாலும் என்ன பண்ணாலும் எல்லாம் மேல இருக்க ஒரு பத்து பேர், நம்ம தலைவர் இருக்காரு, தலைவர் நம்மளை காப்பாத்திடுவார், நம்ம மேல கை வச்சிட முடியுமா இவனது அப்படின்ற தைரியம். ஏன்னா ஒரே மேடையில ஒரே கேஷ் செக்கு ஐம்பத்தோரு லட்சத்துக்கு நிதி கொடுத்துருக்காரு திமுக நிதி.
ம்.
யாரு? பழனியாண்டி எம்எல்ஏ கொடுத்துருக்காரு. அவர் எதாவது பண்ணிட்டு விட்டுருவாங்களா? ஆட்டி அசைச்சு பாத்திர முடியுமா அந்த வர்கீஸ அப்படிங்கிற மாதிரி, அதாம்ல வர்கீஸ் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இங்க எல்லா வர்கீஸும் ஊர்பட்ட வர்கீஸை உருவாக்கி வச்சிருக்காங்க திமுகல. அதனால மீடியாக்காரங்கள் தயவு செய்து மக்கள் பக்கம் இருங்க. அப்பதான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட மக்கள் தான் உங்க பக்கம் வந்து நினைப்பாங்க, உங்களை இது பண்ணுவாங்களே ஒழிஞ்சு இந்த திமுக காரங்க உங்க பக்கம் நிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம், அவங்கள காப்பாத்த தான் அவங்க நினைப்பாங்க.
மேம், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபரனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றிங்க.